அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முருக கடவுளுக்குரிய shashti திதி, அதாவது தேய்பிறை shashti. அமாவாசையை அடுத்து வரும் சஷ்டியை வளர்பிறை shashti என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டியை தேய்பிறை shashti என்றும் கூறுவார்கள். முருக பக்தர்கள் இன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபடுவது அவர்களுக்கு மிகச்சிறந்த வலிமையும் சக்தியும் தரக்கூடியது. நதிகளில் புனிதமானது கங்கை, மலர்களில் சிறந்தது தாமரை. அதுபோல் விரதங்களில் சிறப்பு மிக்கது shashti விரதம் என்று ஆன்றோர்கள் கருத்து. முருகன் அருள் வேண்டி முருகபக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிக சிறப்புடையது shashti விரதம். shashti விரதத்திற்கு அத்தகைய வலிமை உண்டு. shashti விரதம் என்பது திதிகளின் வரிசையில் ஆறாவதாக வருவதால் அதற்கு மிகப்பெரிய வலிமை, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது. 6 என்ற வழக்கு ஜோதிடத்தில் உரிய கிரகம் சுக்கிரனாகும். இவர் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறார். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று கூறுவார்கள். அதாவது இந்த shashti தினத்தன்று குழந்தையில்லா பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களின் உடலில் உள்ள குறைகள் நீங்கி முருகனின் அருளால் பெண்களின் அகப்பையாகிய கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பது ஆன்றோர்கள் கருத்து. இப்பழமொழியே காலவெள்ளத்தில் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று மருவிவிட்டது. இவ்விரதத்தை மாதந்தோறும் வரும் shashti தினத்தன்று மேற்கொள்வதால் நீண்ட நாள் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு அந்நோய்கள் படிப்படியாக நீங்கும். இவ்விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமானின் அருளால் மிகுந்த செல்வமும் எல்லாவற்றிலும் வெற்றியும் யோகமும் கிட்டும். குழந்தை வரம் தரும் விரதங்களில் முதன்மையான விரதமாக kandha shashti விரதமே போற்றப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய shashti விரதத்தினை நாம் முடிந்தவரை அனுஷ்டித்தால் அனைத்து நன்மைகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த பக்தி சாரல்ன்ற சேனலுக்கு உங்கள் ஆதரவையை தெரிவிங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் செய்யுங்கள், ஒரு லைக் கொடுங்கள், subscribe செய்யுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.